இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு வசனமும் எந்த விதத்தில் அப்ளிகபிள் ஆகுது? துரதிருஷ்டவசமாக அல்லாஹ் நம்ம காப்பாற்றணும். அன்றைக்கு இறைவனுடைய எதிரிகளுக்கு சொல்லப்பட்ட வசனங்கள் இன்றைக்கு ஈமான் கொண்ட முஸ்லீம்களுக்கும் அப்ளிகபிள் ஆகுதோ அப்படின்ற ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சூழல்ல இன்றைக்கு முஸ்லீம் உம்மத்து இருக்குது. இப்போ அந்த முஸ்லீம் உம்மத்திடத்துல நம்ம இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை இருக்குது. இந்த குர்ஆனை நாம் எப்படி பார்க்கிறோம், இந்த சீரா ரசூலுல்லாவை நம்ம எப்படி பார்க்கிறோம், இந்த குர்ஆனோடு நம்ம எப்படி தொடர்பு வச்சிருக்கிறோம் இல்லையா? இந்த அந்த விஷயத்தாக இந்த எப்பொழுது இந்த குர்ஆனோட உறவு நமக்கு வந்து சீராகுதோ அப்பதான் அந்த உலக வாழ்க்கை நமக்கு சீராகும். இந்த உலகத்திலும் வெற்றி கிடைக்கும், நாளை மறுமையிலும் வெற்றி கிடைக்கும், எந்த சந்தேகம் கிடையாது சார். இல்லை என்றால் இந்த குர்ஆனை சரியா புரிந்து செயல்படணும்னா அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய சோதனையாக மாறிவிடும். அதைத்தான் இந்த எதிர்பார்க்கிறோம். இப்போ குர்ஆனை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையிலே வாழ்க்கை அமைச்சுக்கணும். அந்த செய்தியை மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கிடுவானாக.